உங்க வாழ்க்கை உங்க கையில. டெரகோட்டா பிசினஸ் மூலமா மாசம் பல லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான ஐடியாவை நாங்க கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
ஓசூரில் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞருக்கு அரிவாள் வெட்டு விழுந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்த முழு தகவல்களையும் கேட்டு பெறுவோம். எமது செய்தியாளர் ஜேசுராஜ் இணைகிறார். ஜேசுராஜ், வணக்கம். இந்த சம்பவத்தினுடைய முழு பின்னணி என்ன? தற்பொழுது இந்த அரிவாள் வெட்டில் ஈடுபட்ட நபர் மீது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன? விவரிங்க.
அதாவது ஓசூர் ஏ தெருவை சேர்ந்தவர் வந்து கண்ணன். இவர் வந்து வழக்கறிஞர். ஒசூர்ல பிரபல வழக்கறிஞர் சத்யநாராயணா என்பவரிடம் வந்து இவர் வந்து ஜூனியரா வந்து வேலை பார்த்து வருகிறார். அதே போல ஆனந்தகுமார் என்பவர் வந்து ஒசூர்ல நாமல்பேட்டையை சேர்ந்தவர். இவர் வந்து ஒரு வழக்கறிஞரிடம் குமாஸ்தாவாக, அதாவது உதவியாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர்கள் இருவரும் வந்து நண்பர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த வழக்கறிஞர் வந்து இன்னைக்கு வந்து எப்போதும் பரபரப்பாக காணப்படும் இந்த ஓசூர் நீதிமன்ற வளாகத்துல அவர் வழக்கறிஞர் ஆடை அணிந்து அந்த பணியை முடித்து விட்டு அந்த பகுதியில வந்து நடந்து போறாரு. அப்ப பின்னால இந்த ஆனந்தகுமார், அந்த உதவியாளராக வேலை பார்க்கக்கூடிய ஆனந்தகுமார் என்பவர் வந்து தான் கையில் வந்து மறைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அரிவாளை எடுத்துக்கொண்டு அவரை துரத்தி நீதிமன்ற வளாகத்தினுடைய வாயில் பகுதியிலே அவரை வந்து சராமாரியாக வெட்டுகிறார். இந்த காட்சிகளை வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து வீடியோ எடுக்கிறாங்க. ஆனா யாரும் வந்து அந்த அவர் அதை தடுக்க முடியல. அவர் வந்து அரிவாளை அவர் வந்து படுகாயத்தோட கீழே விழுறாரு. அவரை தொடர்ந்து வந்து இவர் வந்து அரிவாளால வெட்டுறாரு. ஆனா பலத்த காயமடைந்து அவர் துடி துடிக்கிறாரு. அந்த அந்த பகுதியே வந்து ஒரு போர்க்களம் போல வந்து காட்சி அளிக்குது.
இது குறித்து வந்து உடனடியாக அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க வந்து ஓசூர் நகர காவல்துறையினருக்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க. போலீசார் வந்து விரைந்து வந்து உடனடியாக அந்த படுகாயமடைந்த வழக்கறிஞரை வந்து மீட்டு ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் ஒசூர்ல உள்ள தனியார் மருத்துவமனைக்கு வந்து அனுப்பி வைக்காங்க. அவர் வந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உயிருக்கு ஆபத்தான நிலையில இருக்கு. அவருக்கு வந்து தலை, கழுத்து, முதுகு உள்ளிட்ட ஐந்து இடங்கள்ல பலத்த வெட்டுக்காயம் வந்து விழுந்திருக்கு. தற்போது வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் தான் அவர் வந்து சிகிச்சை பெற்று வருகிறார். அதே போல அந்த வெட்டிய ஆனந்தகுமார் என்பவர் வந்து அந்த கோர்ட் வளாகத்திலே அந்த ஆயுதத்தோடு அந்த பகுதியிலே நின்றிருந்தார். உடனடியாக போலீசார் வந்து அவரை மடக்கி பிடித்து ஆயுதத்தையும் பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா பட்டப்பகல்ல மதிய நேரத்துல நடந்ததுனால அந்த கோர்ட் வளாகமே வெறும் பரபரப்பாக காணப்பட்டது. ஏராளமான வழக்கறிஞர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் அந்த பகுதியில திரண்டுட்டாங்க. வழக்கறிஞர்கள் வந்து உடனடியாக கோர்ட் வளாகத்தின் முன்பு வந்து ஒரு போராட்டத்துல ஈடுபடுறாங்க. வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கு, அதே போல வழக்கறிஞர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி உடனடியாக ம தமிழக அரசு வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கோஷங்களை எழுப்புறாங்க. கை துப்பாக்கி வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கோஷங்களை எழுப்பி நீண்ட நேரமா வந்து அங்க வந்து போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அதற்கு பின்னால் வந்து அதே பகுதியில வந்து தாலுகா அலுவலகம் எதிரே உள்ள அந்த சாலையில வந்து மறியல் போராட்டத்திலையும் ஈடுபடுறாங்க. அதன் பின்னால் வந்து போலீசார் வந்து அவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்காங்க. இந்த தகவல் அறிந்த கிருஷ்ணகிரி எஸ்பி தங்கத்துரை அவர்கள் மற்றும் ஏடிஎஸ்பி சங்கர் உள்ளிட்ட காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து அந்த வெட்டு காயங்கள் அடைந்தவரையும் பார்வையிட்டு அதே போல சம்பவம் நடந்த இடங்களையும் வந்து அவர்கள் பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர்களும் வந்து அவரிடம் கோரிக்கை வைத்தனர். இது போன்ற நேரங்கள்ல வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கு, அதனால தினமும் வந்து இந்த பகுதியில வந்து போலீசார் வந்து பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடணும், இது போன்ற ஒரு சம்பவம் இதே மாதிரி நடக்கக்கூடாது, அதுக்கு முழு பாதுகாப்பு வழியுங்கள் என்று அவர்களிடம் கோரிக்கை வைத்தாங்க.
பட்டப்பகலில் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞருக்கு அரிவாள் வெட்டு விழுந்திருக்கக்கூடிய இந்த சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஹொசூரில் நீதிமன்ற வளாகத்தில் நிகழ்ந்த இந்த சம்பவம் பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தி இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த அரிவாள் வெட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை காவல்துறையினர் கைது செய்திருக்கக்கூடிய சூழலில் இனி அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.